ஹலோ வணக்கம், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நான் உங்கள் கரண், France லேருந்து வழக்கம் போல் தோட்டத்துக்கு வந்தாச்சு. குளிர் கொஞ்சம் கூடுதலாக இருக்குது. தொப்பி போட்டிருக்கேன் பார்த்தீங்கன்னு சொன்னால் குளிர் கொஞ்சம் கூடவாக இருக்குது. இன்னும் கொஞ்சம் வேலை நடக்குது, அதை முடிச்சு போட்டு படதா போடணும். இப்போ வந்து எரு கொண்டு வந்து கொட்டியிருக்கார்கள். அப்போ அதை கொஞ்சம் கொண்டு வந்து பிறவி போட்டு எல்லாம் கொத்தினதுக்கு மேலே போட்டுட்டு சார போகிறோம். மேலே எல்லாம் கிளறி எல்லாம் பதப்படுத்திட்டு மேலே அந்த படதாவை மூடி விட்டால், இப்போ வந்து குளிர் தானே, தொடர்ந்து குளிர் இருக்கிறதுனால இந்த படதாவை மூடி விட்டோம்னு சொன்னால் உள்ளுக்குள்ளே வந்து கீழே வந்து நிலம் வந்து மண் வந்து கொஞ்சம் சூடாக இருக்கும், புல்லும் முளைக்காது, கொஞ்சம் சூடாக இருக்கும். அப்போ அந்த போடுற எருவெல்லாம் கலந்துருக்கும். அப்போ அடுத்த முறை வந்து நாங்கள் வந்து விவசாயம் அடுத்த முறை செய்யும்போது இன்னொரு நாலு மாதத்தில் செய்யும்போது அது என்ன ஒரு நல்ல ஒரு நல்ல ஒரு விளைச்சலை தரும். அப்போ செய்கிறது கொஞ்சம் வந்தாலும் அதை வந்து வடிவாக செய்யணுன்றதுக்காக தான் எப்போ வந்தாலும் வேறு என்ன நேரம் கிடைக்கல வந்து இப்படி வந்து செய்யக்கல வந்து ஒரு சந்தோஷம், ஒரு புத்துணர்ச்சி, உடம்புக்கும் நல்லது, மனதுக்கும் ரிலாக்ஸாக இருக்கும். நேரங்கள் கிடைக்கும்போது இந்த மாதிரி வந்து செய்யக்கல. இப்போ என்ன குளிர் நல்லா வந்துச்சுன்னு சொன்னால் பெரும்பாலும் வர முடியாது. வந்து பார்ப்பேன் இடைக்கிடை என்னன்னு சொன்னால் உள்ளி பூண்டு நட்டுருக்கிறதுனால அது எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்கணும். மற்றபடி பெருசாக ஒன்றும் இல்லை. இனி அடுத்த வருஷம் மூன்றாம் மாதத்துக்கு பிறகு தான் மறுபடியும் ஆரம்பிப்போம். இப்போ வந்து குளிர் வருது போகுது, இருந்தாலும் இனி வர்ற காலங்கள் வந்து இந்த இப்போ பன்னெண்டாம் மாதம் வர போதும். அப்போ மார்கழி வர்றதுனால இன்னும் குளிர் கூடவா இருக்குது. மார்கழி, தை, மாசி மாசி கடைசி வரைக்கும் நல்ல குளிராக இருக்கும். இடைக்கிட குளிர் குறைவாக இருக்கும். அதுக்கேற்ற மாதிரி எங்களை மாற்றி கொள்கிறானே. மற்றபடி இப்போ பாருங்க, சும்மா லேசாக எங்களோட தோட்டத்தை காமிச்சு போட்டு அப்புறம் எங்களை வந்து எரு இடத்தை வந்து போட போகிறேன், அதையும் காமிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா சொன்னால் இப்போ முதல்ல வந்து கொஞ்சம் சுத்தம் பண்ணது மிளகா செடியெல்லாம் பிடுங்கியாச்சு தானே. அப்போ இந்த இடமெல்லாம் பிடுங்கின இடமெல்லாம் முதல்ல கொஞ்சம் கொத்தி விட்டுட்டேன். இந்த பாருங்க எல்லாம் கொத்தி இருக்கிறேன். இப்போ இந்த இடத்தை கொஞ்சம் கொத்தி எல்லாத்தையும் பதப்படுத்தி போட்டு இப்போ கொண்டு வந்து எருவை வந்து போட போகிறேன். எரு இப்போ இந்த இந்த மாதிரி எருவை போட்டு பரப்பி போட்டு மேலே வந்து இந்த படதாவை மூட போகிறேன். நான் இது இப்போ இது வந்து கொஞ்சம் இடம் நீளமாக இருக்கிறதுனால இந்த பார்த்தீங்களா இந்த இந்த படதா கொண்டு வந்துருக்கிறேன். இதை விரித்து போட்டு மேலே கல் வச்சு விட்டால் காற்றுக்கும் போகாது. அதே நேரத்தில் வந்து புல்லுவலை முளைக்காமல் இடம் நல்லா நீட்டாக இருக்கும். இப்போ அதனால தான் இப்போ செய்யணும்.
பாரு, நான் முதல் போயிட்டு முதல் வந்து இந்த கொத்தி வந்து கொஞ்சம் இந்த இடத்த பதப்படுத்துவோம். பதப்படுத்தி போட்டு பிறகு போயிட்டு எரு எடுக்குதுன்றோனும். முதல்ல எல்லாத்தையும் கொத்தி விடுவோம். கொத்தி போட்டு நான் காமிக்கிறேன்.
அம்மங்கோயில் கிழக்காலே அன்னவயல் மேற்காலே நம்ம ஊரு நடுவாலே நிக்குதடி அடியே, நாட்டு ஜனம் நம்ம கண்டு சொக்குதடி, நாட்டு ஜனம் நம்ம கண்டு சொக்குதடி. அம்மங்கோயில் கிழக்காலே அன்னவயல் மேற்காலே நம்ம ஊரு நடுவாலே நிக்குதடி அடியே, நாட்டு ஜனம் நம்ம கண்டு சொக்குதடி. துக்கணாங்குருவி எல்லாம் தானறிஞ்ச பாஷையிலே, துக்கணாங்குருவி எல்லாம் தானறிஞ்ச பாஷையிலே, மூக்கோடு மூக்கு வச்சு முணுமுணுன்னு பேசையிலே, மூக்கோடு மூணு மெச்சு முணுமுணுன்னு பேசையிலே, மடையை திறந்து விட்டா மழை தண்ணி நிறைஞ்சு வரும், மடையை திறந்து விட்டா மழை தண்ணி நிறைஞ்சு வரும், வானம் பார்த்திருக்கும் மஞ்சக்காணி விளைஞ்சு வரும், வானம் பார்த்திருக்கும் மஞ்சக்காணி விளைஞ்சு வரும். அம்மங்கோயில் கிழக்காலே அன்னவயல் மேற்காலே நம்ம ஊரு நடுவாலே நிக்குதடி அடியே, நாட்டு சனம் நம்ம கண்டு சொக்குதடி. அங்காள அம்மனுக்கு ஆடியில பொங்க வச்சா, அங்காள அம்மனுக்கு ஆடியில பொங்க வச்சா, ஆயிரம் பாட்டு கவ அடி எடுத்து கொடுப்பாளே, ஆயிரம் பாட்டு கவ அடி எடுத்து கொடுப்பாளே. சிங்கார அம்மனுக்கு சித்திரையில் வடம் பிடிச்சா, சிங்கார அம்மனுக்கு சித்திரையில் வடம் பிடிச்சா, சங்கீதம் படிக்க சொல்லி சாரீரம் கொடுப்பாளே. அம்மங்கோயில் கிழக்காலே அன்னவயல் மேற்காலே நம்ம ஊரு நடுவாலே நிக்குதடி அடியே, நாத்து சனம் நம்ம கண்டு சொக்குதடி அடியே, நாட்டு சனம் நம்ம கண்டு சொக்குதடி. ஈர்முனைக்கு நேரிங்கே எதுவுமே இல்லை, இன்று நம்ம வாழ்விலே பஞ்சமே இல்லை. ஏர்முனைக்கு நேரிங்கே எதுவுமே இல்லை. இன்று நம்ம வாழ்விலே பஞ்சமே இல்லை. நெற்றி வேர்வை சிந்தினமே முத்து முத்தாக, பயிர் நெல்மணியாய் விளைந்திருக்கு கொத்து கொத்தாக. நெற்றி வேர்வை சிந்தினமே முத்து முத்தாக, பயிர் நெல்மணியாய் விளைந்திருக்கு கொத்து கொத்தாக. பக்குவமாய் அறுத்து அதை கட்டு கட்டாக, பக்குவமாய் அறுத்து அதை கட்டு கட்டாக, அடித்து பதரை நீக்கி குமித்து வைப்போம் முத்து முத்தாக. ஏர்முனைக்கு நேரிங்கே எதுவுமே இல்லை. இன்று நம்ம வாழ்விலே பஞ்சமே இல்லை. பூமியிலே மாறியெல்லாம் சூரியனாலே, பயிர் பூப்பதுவும் காய்ப்பதுவும் மாறினாலே, நாம் நேசமுடன் நாள் முழுதும் உழைப்பதினாலே, நாம் நேசமுடன் நாள் முழுதும் உழைப்பதினாலே, இந்த தேசமெல்லாம் செழித்து நிற்கும் நம்ம கையாலே. ஏர்முனைக்கு நேரிங்கே எதுவுமே இல்லை. இன்று நம்ம வாழ்விலே பஞ்சமே இல்லை. ஏர்முனைக்கு நேரிங்கே எதுவுமே இல்லை. இன்று நம்ம வாழ்விலே பஞ்சமே இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த தொடர்ந்து எல்லாம் கொத்தி கொண்டிருக்கிறதுனால கொஞ்சம் தெரியாத கொஞ்சம் நின்று நின்று தான் கொத்தணும். என்ன சொன்னால் கொஞ்சம் ஈரத்தன்மை இருக்கிறதுனால இப்போவே கொத்தி எல்லாம் பதப்படுத்தி போட்டு பெரிய இதுக்கு மேலே கொண்டுந்துட்டு அந்த எரு எல்லாத்தையும் கொட்டி விட்டா அது வேறு மாதிரி அடுத்த முறைக்கு அப்படி இருக்கும். சின்னஞ்சிறு பெண் போலே சிற்றாடை உடை உடுத்தி, சின்னஞ்சிறு பெண் போலே சிற்றாடை உடை உடுத்தி, சிவகங்கை குளத்தருகே சீர்தூக்க வீற்றிருப்பாள் சின்னஞ்சிறு பெண் போலே சிற்றாடை உடை உடுத்தி, சிவகங்கை குளத்தருகே சீர்தூக்க வீற்றிருப்பாள் சின்னஞ்சிறு பெண் போலே.
மின்னலை போல் மேனி அன்னை சிவகாமி, மின்னலை போல் மேனி அன்னை சிவகாமி, இன்பமெல்லாம் தருவாள் எண்ணமெல்லாம் நிறைவாள், இன்பமெல்லாம் தருவாள் எண்ணமெல்லாம் நிறைவாள். பின்னல் ஜடை போட்டு பிச்சி பூ சூடிடுவாள், பின்னல் ஜடை போட்டு பிச்சி பூ சூடிடுவாள்.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இடம் கொஞ்சம் கொத்தி பரப்பிட்டேன். எரு வந்து நல்ல எரு கொண்டு வந்து பறிச்சிருக்கார்கள். இப்போ விடிய தான் கொண்டு வந்து பறிச்சிருக்கார்கள். என்ன கிடந்த எருவெல்லாம் முடிஞ்சுது, ஒரு தரம் இல்லை. அப்போ என்ன செய்ய போறேன்னு சொன்னால் இப்போ எனக்கு தேவையான எருவை வந்து இப்போ கொண்டு வந்து போட போகிறேன். சரியா, போட்டுட்டு காமிக்கிறேன் பாருங்கோ. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் பாருங்க, இந்த இடமெல்லாம் கொத்தி பரவிட்டேன். மேக்சிமம் பரவி இருக்கேன். இப்போ போயிட்டு எரு எடுத்துகிட்டு வந்து கொட்டி போட்டு கிளறி விட்டால் பார்க்க வடிவாக இருக்கும். அப்புறம் மேலே படதா போட்டு மூடணும். அப்போ புல்லுகள்ன்ற தொல்லைகள் இருக்காது. அடுத்த முறை பயிர் செய்யக்குள்ள வந்து மண்ணும் நல்ல வளமாக இருக்கும். அதுக்காகத்தான் இப்படி செய்கிறது. வாங்கோ எரு எடுக்க போவோம். எந்த உள்ளம் துள்ளி விளையாடுவதும் ஏனோ, கண்ணும் கண்ணும் ஒன்றாய் சேர்ந்து பேசும் விந்தைதானோ. ஆ, அப்படிதான் அப்படியே போய் கொண்டிருக்கும். சந்தோஷம். வேலையை பார்ப்போம். ஆ, வந்து வேலையை பார்க்காம கதை வேண்டி கிடக்குது என்ன. இங்கே வந்து நான் இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே பாருங்க, எரு எரு கொண்டு வந்து குமிச்சிருக்கேன். இப்போ இதை பரவி போட்டு படத்தை எடுத்து மூடிடணும். பாருங்க, இப்போ இங்கே உள்ள அரசாங்கம் வந்து மக்களுக்காக எவ்வளோ ஒரு நன்மையான விஷயத்தை செய்கிறார்கள். என்ன சொன்னால் இப்படி செய்யக்குள்ள வந்து சந்தோஷமாக எல்லோரும் செய்வார்கள் தானே. அதனால தான் பாருங்க எவ்வளோ வசதிகள், எருவெல்லாம் கொண்டு வந்து போட்டு வருஷத்துக்கு முப்பத்தஞ்சு யூரோ தான் இந்த நிலத்தையும் தந்து தண்ணி தந்து இந்த எரு எல்லாம் தந்து எல்லா வசதியும் செய்திருக்கார்கள். அப்போ நாங்களும் வந்து சந்தோஷமாக வேலை செய்ய சுலபமாக இருக்குது.
இந்த நிலைமை எங்களோட ஊர்கள்லையும் எங்களோட நாடுகள்லையும் வந்துச்சுன்னு சொன்னால் எவ்வளோ நல்லாயிருக்கும். மக்களும் தங்களோட தங்களோட தேவைக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் விவசாயம் செய்வார்கள். அதுக்கு வந்து அரசாங்கமும் அரசாங்கத்தோட சம்மந்தப்பட்ட ஆட்களும் தானே முயற்சி செய்யணும். இங்கே இந்த மாதிரி செய்யும்போது எல்லாரும் விரும்பி எல்லா விஷயத்தையும் செய்வார்கள். பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு சொல்லி கொஞ்சம் கொஞ்சமாக மாறி வரணும். அப்போ தான் பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். மற்ற நாடுகளும் பார்க்கும், ஒரு ஒரு விழிப்புணர்வாக இருக்கும். நான் சொல்கிற சரி தானே? சரி வாங்கோ, இனி எல்லாம் பரவி போட்டு மூட போகிறேன். பரவ முதல்.
நல்லவர்க்கெல்லாம் சாட்சிகள் ரெண்டு, ஒன்று மனசாட்சி, ஒன்று தெய்வத்தின் சாட்சி அம்மா. நம்பிக்கை வைத்து கல்லையும் பார்த்தால் தெய்வத்தின் சாட்சி அம்மா, அதுதான் உள்ளத்தின் சாட்சி அம்மா, அதுதான் உண்மைக்கு சாட்சி அம்மா. நல்லவர்க்கெல்லாம் சாட்சிகள் ரெண்டு, ஒன்று மனசாட்சி, ஒன்று தெய்வத்தின் சாட்சி அம்மா, தெய்வத்தின் சாட்சியம்மா. நதி வெள்ளம் காய்ந்து விட்டால் நதி செய்த குற்றம் அன்று, விதி செய்த குற்றம் அங்கு வேறு யாரம்மா. நதி வெள்ளம் காய்ந்து விட்டால் நதி செய்த குற்றம் அன்று, விதி செய்த குற்றம் அங்கு வேறு யாரம்மா. பறவைகளே பதில் சொல்லுங்கள், மனிதர்கள் மயங்கும் போது நீங்கள் பேசுங்கள், மனதுக்கு மனது கொஞ்சம் தூது சொல்லுங்கள். நல்லவர்க்கெல்லாம் நல்லவர்க்கெல்லாம் சாட்சிகள் ரெண்டு, ஒன்று மனசாட்சி, ஒன்று தெய்வத்தின் சாட்சியம்மா, தெய்வத்தின் சாட்சியம்மா.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கரையோரமாக வந்து நான் இந்த நீளத்துக்கு இந்த மாதிரி குழி வெட்டி போட்டு இதுக்குள்ள வந்து அந்த மிளகாய் செடி இருக்குல்ல பிடிங்கினது, அதை இதுக்கு வந்து தாக்க போகிறோம். தாடு போட்டு மூடி விட்டால் மூணு நாலு மாதத்தில் அது மக்கி போய் அது எருவாயிரும். அதை வீணாக்காமல் இதுக்குள்ளேயே புதைச்சி விடலாம்னு சொல்லி இந்த மாதிரி இப்போ இந்த மாதிரி குழி வெட்டி வச்சுருக்கேன். இதுக்குள்ள வந்து இப்போ அதை போட்டு மூட போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மிளகாய் செடியை வந்து குழியில் போட்டுட்டேன். இப்படியே இதை போட்டுட்டு மேலே மூடி விட்டால் அது பாட்டுக்கு எருவாயிரும். வேஸ்ட்டு பண்ணாமல் ஆ அதை பாவிக்கலாம். அதுக்காக தான் இதை அப்படி போட்டு விட்றது.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த எரு போட்டு பரவிட்டு நான் பாருங்க இந்த இந்த படதா விரிச்சிட்டேன். விரித்து போட்டு மேலே இந்த கட்டைகள் எது கிடக்கோ கல்லுகள் அதெல்லாம் மேலே வச்சுட்டேன். அப்போ இனி வந்து புல் பெருசாக உள்ளுக்குள்ளே வந்து பெருசாக புல் வராது. அப்போ எருவும் வந்து நல்லா உள்ளுக்குள்ளே வந்து மக்கி போய் அடுத்த முறை பயிர்கள் செய்யக்குள்ள வந்து நல்லா இருக்கும். ஓரளவு செய்துட்டேன். இன்னொரு கொஞ்சம் முன்னுக்கு இருக்குது, அது இன்னும் ஒரு ரெண்டு மூணு நாளில் வந்து பார்க்கணும். ஒரேடியாக செய்கிறதானே. ஆ அவ்வளோதான். இன்றைக்கு பெரிய விஷயம் செய்து முடிக்கிறன்றது தான். அது வந்த நேரத்தில் வந்து எருவும் கிடந்ததுனால எல்லாம் வசதியாக போச்சு. பார்த்தீங்கன்னா சொன்னால் தோட்டம் பாருங்க, நீ மூடுறது தானே. முன்னுக்கு பூண்டு நட்டுருக்கு, அதுதான் வைக்கல் போட்டிருக்கு. மிச்ச இடம் பின்னால் பார்த்தீங்களா படுதா ஓட்டு மூடிட்டேன். வித்தியாசம் தெரியுது இல்லை? பார்ப்போம். வேறு என்ன வேலை செய்ய செய்ய உடம்பு வேர்த்துருச்சு. குளிர் ரெண்டாலும் இப்போ கொஞ்சம் வெயில் இருக்கிறதுனால கொஞ்சம் குளிர் குறைவாக இருக்குது. பார்த்தீங்களா பின்னால் இந்த படுதா எல்லாம் போத்திட்டேன். அப்போ இப்படி செய்யக்குள்ள ஒரு சந்தோஷமாக இருக்கும். அடுத்த முறை செய்ய ஈஸியாக இருக்கும். வேறு என்ன எல்லா விஷயமும் உங்களோட பகிர்ந்துக்கிறேன், அதனால் இதையும் பகிர்ந்து கொள்கிறேன். பிடிச்சிருந்தா சந்தோஷம். ஓகே, வேறு என்ன இன்னொரு வீடியோ சந்திப்போம். பாய் பாய் பாய்.